விஜய் வந்து கல்யாணத்துக்காக கோவாவுக்கு போகிறாரு விமானத்தில், தனி விமானம். அப்போ அவங்க சினிமாக்காரவங்க, ஏன்னா இங்கே கீர்த்தி சுரேஷ்னு ஒரு சினிமா ஹீரோயின், அவர் விஜயோட நடித்தவர், அவருக்கு கல்யாணம். இப்போ கல்யாணம்னு இன்விடேஷன் வச்சா போ போ போகாமல் இருப்பாங்களா? அவர் தனி விமானம் பிடிச்சி போகிறாரு. அதில் சினிமா இது உலகத்தை சேர்ந்த ஒரு நாலஞ்சு பேர் போகிறாங்க, திரிஷாவும் ஒன்று, மீதி நாலு பேர். இந்த குடும்பம் என்ன பண்ணுறான், அந்த திமுக ஐடி விங்கு விஜய் போகிறது, திரிஷா போகிறது அப்படியே வீடியோ எடுத்து காமிச்சிக்கிட்டே இருக்கான். ரெண்டு பேரும் ஒன்றா போகிறாங்க, ஒரே விமானத்தில் போகிறாங்களாம். ஒரே விமானத்தில் ப தனியாக போகிறாங்க, ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சினிமா உலகத்தை சேர்ந்தவங்க போகிறாங்க. அதை எடுத்து விஜயை கிண்டல் பண்ணி சினிமா நடிகையுடன் ஊர் சுற்றுகிறார் விஜய். ஏன் அவங்க இருக்கார்ல உதயநிதி, உதயநிதியோட பையன் இன்பநிதி லண்டனில் போய் அங்கே ஒரு பொண்ணோடு சேர்ந்து இதை இருந்துட்டு மதுவை குடிச்சிட்டு போஸ்ட் கொடுத்தாரு, அந்த வீடியோ போடுங்க. விஜய் இதுக்கு விஜய் தெரிஞ்சு தானே போகிறாரு, தெரியாமல் நடந்த விஷயத்தெல்லாம் போடுங்க. எதுக்குன்னா அதானி எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு இவங்க லஞ்சம் வாங்கினது. அமெரிக்கா கோர்ட்டே காரி துப்பிட்டான் அதானி. டங்ஸ்டனு வேதாந்தா குரூப்பு அங்கேருந்து வாங்கின லஞ்சமும் தெரிஞ்சு போச்சு. மக்கள் இதை பற்றி ரொம்ப பேசுகிறாங்க. எடப்பாடி போய் பாண்டிய இதில் போயிட்டு சட்டசபையில் போய் வா வெளுத்து வாங்குவாங்கன்னு வாங்கிட்டார். இது பண்ண நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டார். துரைமுருகனுக்கும் அவருக்கு ஒரே சண்டை. எடப்பாடி இப்படி பேசுவாருன்னு நாங்களே எதிர்பார்க்கல, அப்படி பேசிட்டார். சரி, நாட்டு பிரச்சனை பேசினா வரவேற்கணும்ல. எடப்பாடி செய்கிற எல்லாத்தையுமே நம்ம வரவேற்க முடியாது. நாட்டு பிரச்சனை பேசுகிறாரு, வரவேற்கணும்னு. அது ரொம்ப அசிங்கமாக போச்சு. இது மக்களை மறக்க கிடைக்கணும். என்னடா பண்ணுறது, திரிஷாவை கிளப்பி விடு, விஜய் போகிறத கிளப்பி விடு, மக்கள்லாம் இதை விட்டுட்டு அதை பார்த்து பேச ஆரம்பிச்சிருவான், மறந்துடுவான். அப்படிங்கிறதுக்காக இந்த கூட்டம் இந்த விஷயத்தை பெருசாக்கிக்கிட்டு இருக்காங்க. திமுக எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்து இந்த வெள்ள நிவாரண நிதிக்கு ஒரு கோடியே இருபத்தாறு லட்சம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பெருமையாக அறிக்கை விடுறாங்க stalin. ஒன்று நீங்கள் எல்லாம் என்னென்ன பேங்க கோடிக்கணக்கில் கொடுக்குறான்ப்பா திமுக அப்படின்னு. திமுகவோட மொத்த எம் எம்எல்ஏக்கள் ஜெயித்த எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை நூற்றி இருபத்தி ஆறு. ஒரு கோடியே இருபத்தாறு லட்சம் கொடுத்துருக்கான்னா ஒவ்வொருத்தனும் ஒரு லட்சம் ரூபா கொடுத்துருக்கான். அப்படின்னா அவன் சம்பளம் ஒரு லட்சம், ஒரு நா ஒரு மாத சம்பளத்தை கொடுத்துருக்கான். திமுக எம்எல்ஏக்கள் ஒரு மாத சம்பளத்தை கொடுத்தார்கள்னு சொல்லணும். ஏன்னா முதல்ல stalin சொன்னார், ஒரு மாத சம்பளத்தை கொடுக்குறேன். நான் சொன்னேன் ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ஒரு மாத சம்பளம். இவர் வந்து ஒரு மாத சம்பளம்னா நீங்கள் ரொம்ப பெருசாக நினைச்சு சொல்லுவீங்க, அதனால் கொடுத்தது வந்து ஒரு ஒரு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம். இதே சிவகார்த்திகேயன் சினிமாவில் நடிக்கிறவர் பத்து லட்சம் கொடுத்துருக்காரு. சினிமா நடிகர் கார்த்திக்கு பதினஞ்சு லட்சம் கொடுத்துருக்காரு. ஒரு நாட்டோட முதலமைச்சர் அவருக்கு வந்து இது ஒரு கட்சியில் வந்துக்கிட்டு திமுக அறக்கட்டளையில் ஆயிரக்கணக்கான கோடி வச்சுருக்காரு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதெல்லாம் கொடுக்காம கொள் கோடி கோடியாக கொள்ளையடித்து வெளிநாட்டில் தொழில் தொடங்குறாங்க. ஆனால் பாருங்கள், மனசு ஒரு மாத சம்பளத்தை கொடுத்துருக்கிறார், அது ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் தான். அதனால் ஒரு மாத சம்பளங்கிறத ஏமாந்துடாதீங்கன்னு. அதனால் இப்போ என்ன பண்ணிட்டார், ஒரு மாத சம்பளம் எம்எல்ஏன்னு சொல்லாமல் எம்எல்ஏக்கள் எல்லாம் சேர்ந்ததை ஒரு கோடியே இருபத்தாறு லட்சம்னு சொல்கிறோம். அப்போ நீங்கள்லாம் என்ன நினைப்பீங்க, ஓ ஒரு எம்எல்ஏவும் ஒரு கோடி இருபத்தாறு லட்சம் கொடுத்துட்டாங்க. அது இல்லை, எல்லாம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் கொடுத்துட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், கொடுத்தீங்க ரைட்டு, ஏதோ எதையாச்சும் கொடுத்தீங்க, உங்களுக்கு வந்து நான் வந்து உங்களை குறை சொல்ல முடியாது, ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு கொடுத்தீங்க. ஆனால் நீங்கள்லாம் ஒரு மாத சம்பளத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் இதுவரை எடுத்த கான்ட்ராக்டு, இதுவரை எடுத்த டெண்டரு, இதுவரை எடுத்த அரசாங்கம் சம்மந்தப்பட்டது, இதிலெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கல்ல நாற்பது சதவீதம் லஞ்சம். ஒவ்வொரு மந்திரியும் ஒவ்வொரு எம்எல்ஏவும் அந்த stalin குடும்பம் இவங்கெல்லாம் வாங்கின லஞ்சம் அதில் ஒரு சதவீதம் கொடுத்தீங்கன்னா போதும் மக்களுக்கு. நீங்கள் வாங்கின லஞ்சத்தெல்லாம் இது பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டுடைய ஒம்பது லட்சம் கோடி கடனையும் அடைச்சிடலாம். அதுக்கு முடியலைனாலுமே நீங்கள் வாங்கினதில் நீங்கள் கொள்ளை அடித்ததில் ஒரு சதவீதம், ஒரு லட்சம் கோடி கொள்ளை அடிச்சது, அப்போ ஒரு சதவீதம்னா நான் ஆயிரம் கோடி வரும். அதனால் சம்பளத்தை கொடுக்காதீங்க, கிம்பளத்தை கொடுங்க. நீங்கள் வாங்கின கிம்பளத்தை கொடுங்க. இதுக்கு வெள்ள நிவாரண நிதிக்கு சம்பளம் வந்து எங்கே யாருக்கு பத்த போகுது அப்படிங்கிறத stalin உக்கு சொல்கிறேன்.